தவசி படத்துக்கு நான் தான் வசனம் எழுதினேன் என பொய் கூறும் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்குகிற அந்த வேலைகளை முடித்துட்டு கேப்டன் அவர்களுடைய மறைவு செய்தி கேட்ட உடனே அங்கே விமான நிலையத்திற்கு வந்து ஏறி இங்கே சென்னை வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தப்போ அவர் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் அவர்களை பற்றி அவர் அவர் மனசில் இருக்கிற பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. அதில் ஒரு வார்த்தையாக கேப்டன் விஜயகாந்துடைய தவசி படத்துக்கு வ- வசனம் எழுதும்போது ரொம்ப அவர் கூட நெருங்கி பழகுவதற்கான வாய்ப்பு கிடச்சிது, அப்படி ஒரு மனுஷனை பார்த்ததில்லைன்னு சொன்னார். அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சி கொண்டு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து அவர் இங்கே வர்றதுக்குள்ளே இந்த அறிவார்ந்த ஐடி விங்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த அறிவார்ந்த IT wing என்ன பண்ணாங்கன்னா அந்த படத்தில் கதை திரைக்கதை வசனம்ல அவர் பேர் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு திரைப்படத்திற்கான ஒரு நார்மல் பேசிக் ஐடியா இருக்கிற ஒருத்தவங்க கூட இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்களாகத்தான் அந்த அறிவார்ந்த ஐடி விங்கை பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா அந்த இடத்துல அங்கே பேர் போடுறாங்கன்னா மொத்தமாக எழுதுனது தான். இன்னும் சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட நண்பர்களாக இருந்தே வந்தாங்கன்னா அவர்களுக்காக நன்றியில் வந்து போடுவாங்க, thanks கார்டில் மட்டும்தான் போடுவாங்க. அதை தவிர்த்து படத்துடைய ஒர்க்லாம் யார் பண்ணியிருக்காங்கன்னு வரும்போது அவர்களுடைய பெயரில் நிச்சயமாக ஆட் பண்ணி போடுவாங்க. இந்த எல்லா விஷயத்துலையும் அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயர் இருக்கிறதை எடுத்து போட்டு தம்பிகள் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு செருப்படி கொடுத்துருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் எனக்கு இதில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் இப்போ வந்து கேப்டன் அவர்கள் வந்து மறைவு எழுதியிருக்காரு. இந்த நேரத்தில் அவருக்கான நினைவை சொல்லுவதும் அது மட்டும் இல்லாமல் அவரை போய் பார்ப்பதுன்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிருக்க நேரத்தில் இப்படி ஒரு பொய்யை வந்து அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் மேலே கட்டம் கட்டி அதை பரப்பி சோஷியல் மீடியாவில் ஏமாற்றி மக்கள் முன்னாடி இவர் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு காட்ட நினைக்கிற இந்த மனோபாவம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கேப்டனையும் வீழ்த்தியது அப்படிங்கிறத நிச்சயம் நம் மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முழுக்க முழுக்க இவ்வளவு நல்லவராக இருக்கார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. ஏன் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் அவர் இருக்கிற அந்த ஆக்டிவாக இருக்கிற அந்த நேரத்திலலாம் உங்களுக்கு தெரியாதா? அவர் எவ்வளோ விஷயம் பேசியிருந்தார். முழுக்க முழுக்க அவரை வந்து ஒரு கேலி சித்திரம் போல் வந்து எல்லா இடத்துலையும் வரைந்து கிண்டல் பண்ணி சிரித்தவங்கள் எல்லாம் இன்றைக்கி பயங்கரமாக வந்து பேசுகிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. கலைஞருக்கு கடைசி வரைக்கும் வந்து உண்மையாக இருந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். ஆனால் அவர் அப்படி இருந்தாரா அப்படின்னு ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்டால் என்ன ஆகும்? இந்த ஊப்பிகளை வெளுக்கிறதுக்கான நேரம் இது இல்லை அப்படிங்கிறதுக்காக பொறுத்து போகிற நேரத்தில் இந்த நேரத்துலையும் விடாமல் சீமானை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற இவர்களை மாதிரியான ஆட்களை என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே நமக்கு புரியலை. நம் வேலை என்னவோ அதை தொடர்ச்சியாக செய்வோம். இந்த மாதிரி பொய் பரப்பும் போது அப்பப்போ நம்ம தெளிவு கொடுத்து அவர்களுக்கு செருப்படி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.